ஹாய் ஃப்ரெண்ட், 2 நாள் மழை பெஞ்சதுனால பாருங்கள், ஃபுல்லாக பயிரெலாம் தண்ணியில் மூழ்கிட்டு பாருங்கள். இதனால் மக்களோட வாழ்வாதாரமே பாதிக்கப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். மழை அதிகமாக பெஞ்சதுனால நாற்றெல்லாம் அழுகிடுச்சு. அழுகுனதுனால எல்லாமே கோரை, களை, அது பேர் களைன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக அந்த மாதிரி வந்துடுச்சு. எம்மா எவ்வளோ பெரிய கோரையை பாருங்கள் ஃப்ரெண்ட். இதே மாதிரி இருந்தால் இந்த நாற்றெல்லாம் இன்னும் அழுகிடும். இந்த முள் வந்துட்டு நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அது என்ன முள் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.